எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் நான் நிறையா திருவண்ணாமலை பற்றி பேசியிருக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப திருவண்ணாமலையை ரொம்ப ஒரு ஒரு நான் உங்கள்கிட்ட பேசின விஷயத்த இன்னொரு வடிவத்திலிருந்து பேசியே ஆகணும். இதற்குள்ள அவ்வளோ பெரிய பெரிய செயல் இருக்கு. நீங்க திருவண்ணாமலையை ஈஸியா ஒரு மனிதன் கடந்து போகவே முடியாது. இந்த வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல எங்க வேணாலும் இருங்க, இந்த உலகத்துல எங்க வேணாலும் பிறங்க, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் லைஃப்ல திருவண்ணாமலையில உங்களுக்கு ஒரு சிறு அனுபவமோ இல்லை ஒரு சிறு மாற்றம்னா நீங்க ரொம்ப பாக்கியசாலின்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப ஒரு வேற ஒரு ஒரு இடம்னு நான் அதை கருதுறேன். இந்த இந்த மலையுடைய இந்த இந்த செயலாக்கத்துக்குள்ள ஒரு அற்புதமான செயல் நான் சொல்லியிருக்கிறேன். முக்கியமான ஒரு வியூ பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி, ஒரு வியூ அப்படிங்கிற மாதிரி ஈசானிய ஞான தேசிகர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஒரு ஈசானிய மூலையில ஒரு இடம், ஒரு ஈசானியத்துக்குள்ள இந்த கிரிவலம் சுத்தி வரும்போது கடைசி இருக்கிற ஒரு செயலாக்கம் அது. ஆனா அங்க ஒரு யோகி சமாதியா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த இடத்தோட இருக்கிற தன்மை என்னன்னா, அந்த ஈசானிய ஞான தேசிகருங்கிறது இந்த மலையும் அங்க சமாதி அந்த ஆற்றலும் ஒரே தன்மையில் இருக்கும். அந்த மலைக்குள்ள இருக்கின்ற பேர் செயலும் இந்த இடமும் ஒரு வேற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கு. அந்த இடத்துக்குள்ள பெரிய ரகசியம் நிறைய பேரால் அறிய முடியாது. ஏன் நூறு சதவீதம் என்னாலே அறிய முடியல. நான் பல நாள் இந்த மலையை சுத்தி இருக்கிறேன், பல நாள் இந்த மலையிலிருந்து இந்த ஈசானிய ஞானதேசிகர்கிட்ட படுத்திருக்கிறேன், பௌர்ணமியில போயிருக்கிறேன், உட்கார்ந்துருக்கிறேன், அங்கே ஒரு செயல் நான் செஞ்சிருக்கிறேன். ஆனால் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு இடம் இந்த இடம். அது எப்படின்னா, உங்களுடைய முன் ஜென்மத்தோட வாழ்க்கை இருக்குல்ல, அது ஓப்பன், கதவு ஓப்பன் ஆகிற இடம் அந்த இடமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம், அதை அறியறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நீங்கள் அதை காத்து இருக்கணும். ஆனால் லைஃப்பில் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு உங்கள் முன் ஜென்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய போகுதுன்னா அது எந்த இடத்துலப்பா தெரியும், அது எங்கப்பா தெரியும் அப்படின்னா அந்த இடம் ஈசானிய ஞானதேசிகரோட இடம். ஒரு இதய பகுதி ஒரு பெரும் மையமாக, பெரும் சுழற்சியாக, பெரும் மாற்றமாக வேலை செய்கிற இடமும் இந்த இடம்தான். இப்போ ஒரு மனிதனுடைய ப்ரீவியஸ் லைஃப்பை, ப்ரீவியஸோட வாழ்க்கையை, பின்னாடி இருக்கிற வாழ்க்கை, பின்னாடி இருக்கிற அந்த செயலை, தன்னுடைய லைஃப்குள்ள இருக்கின்ற முக்கியமான விஷயம், எல்லா செயல்களையும் பிரிச்சு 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 பார்க்குற விஷயத்த நம்மளை யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு இடம், ஒரு வாய்ப்பு உருவாகும்னா அது ஈசானிய ஞானதேசிகரோட இடம். ஆனால் இந்த இடத்துக்குள்ள காணொலி பார்க்குற நிறைய பேர் வந்து தவறு செஞ்சிடுறீங்க. நம்ம ஒரு இடத்த மார்க் பண்ணி சொல்றோம், அப்படியே அந்த இடத்துக்குள்ள போய் நான் நாளைக்கு காலையிலேயே மாறிடுவேனா, இப்போ உடனே பஸ் பிடிச்சி வந்து இந்த இடத்த நான் பார்த்து இந்த இடத்துக்குள்ளேருந்து ஒரு தெளிவு தெரிஞ்சிருவேனான்னு நினைக்கிறீங்க. அது தவறுங்கிறத புரிஞ்சுக்கங்க. நாற்பது வயசுல தாம்மா இந்த பையன் ஒரு குழந்தைய ஒரு தாய் சுமக்கிறா, ஒரு தகப்பன் இருக்கிறாரு. வழிபோக்கரா ஒரு சாமியார் போனாரு. அந்த சாமியார் வந்து அந்த குழந்தை அப்பதான் பிறந்திருக்கு, பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த பையன் நல்லா வளருவான், நல்லா எல்லா செயல் இருக்கும், ஆனால் நாற்பது வயசு வரைக்கும் இவன் பையனுக்கு நீங்கள் தான் சோறு போடணும், அவன் பெருசாக எதுவும் சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான், எதுவும் செய்ய செய்ய மாட்டான். ஆனால் நாற்பது வயசுக்கு அப்புறம் ஊருக்கே சோறு போடுவான், அது வரைக்கும் இவனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் சோறு போட்டாகணும். இவங்கிட்ட இருந்து ஒண்ணுமே எதிர்பார்த்துடாதீங்க, ஒண்ணுமே கிடைக்காது, இது நிச்சயம் அப்படின்ட்டு போயிட்டாரு. அந்த தாயும் தந்தையும் என்ன நினைச்சாங்கன்னா, சாமியார் சொல்லிட்டாரு ரொம்ப கரெக்டா இருக்குங்கிறது ஒரு ஒரு செயல் இருந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய சூழலும் அவங்களுடைய சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து கலக்கும் போது சாமியார் மறைஞ்சு போயிட்டார். சாமியார் சொன்ன வார்த்தை மறைஞ்சு போச்சு. வாழ்க்கை உருண்டு ஓடுது, உருண்டு ஓடுது. அது ஒவ்வொரு நாளும் நடக்கும்போதும் மறந்துடுறாங்க. இவங்க தான் சோறு போட்டுக்கிட்டே இருக்காங்க, திட்டுறாங்க, போறாங்க, எல்லாம் செய்யும் போது கரெக்டா புலம்பி தள்ளிட்டாங்க. வாழ்க்கையில வாழ்ந்துட்டாங்க. தகப்பனுக்கு ரொம்ப வயசாகி இறக்க போற கண்டிஷனுக்குள்ள அந்த மாதிரி ஏஜ் ஆயிடுச்சு, தாய்க்கு ஏஜ் ஆயிடுச்சு. இவன் நாற்பது வயசாகி இவனுக்கு கல்யாணம் ஆகலை, எதுவும் செய்யலை, இவனுக்கு சோறு போட்டுக்கிட்டே இருக்காங்க. சாகரத்துக்குள்ளேயாவது ஒரு நாள் நீ வேலை செஞ்சு எங்களுக்கு சோறு போட்டிருப்பா அப்படின்னு இவங்க தாய் தந்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பண்ண மாட்டேன்னாரு. கரெக்டா இவன் நாற்பதாவது வயசு ஆரம்பிக்கிற அன்னைக்கு இந்த சாமியார் கிராஸ் பண்றாரு. அவரு இறக்கலை, அவர் இருக்கிறார். அப்படின்னு பார்த்தாரு. இதுக்கு மேல உனக்கு சோறு போடுவான் அவன், உனக்கு மட்டும் கிடையாது ஊருக்கே சோறு போடுவான் அப்படின்ட்டு போயிட்டாரு.
அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவுமே அவர் வார்த்தையால சொல்லவே இல்லை. அவங்களுக்கு அப்பதான் இந்த நாற்பது ஆண்டு கால பயணத்தை அப்பதான் ஞாபகத்துக்கே வருது. எவ்வளோ விஷயங்கள் கடந்து போய் களைச்சு போயிட்டு கரெக்டாக நாற்பதாவது வயசுல ஒருத்தர் வந்து சொல்றாரு அப்படின்ட்டு, இது எப்படிடா நட இவங்களுக்கு இப்ப பயங்கர கியூரியாசிட்டி நட பயங்கரமா ஆயிடுச்சு எக்ஸ்பெக்டேஷன், இது நடந்தே தீரணும். ஏன் திருப்பி வந்திருக்கிறாரு அவரு, என்னதான் பண்றான் இவன், தண்டசோராச்சே, இவன் சாப்பாடு போட்டுருவானா அப்படின்னா, அதே மாதிரி அவன் லைஃப்ல பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய பெரிய அதிசயம், சம்பந்தமே இல்லாத பெரிய பெரிய செயலாக்கங்கள் அவனை நம்பி கொடுக்கப்படுது, அவன் நம்பி செய்யப்படுது. அவன் எதெல்லாம் தோத்தானோ, எதெல்லாம் இழந்தானோ, எதெல்லாம் விட்டானோ, எதுக்கெல்லாம் ஒரு கொட்டேஷன் கொடுத்தானோ, எதெல்லாம் தூக்கி எறியப்பட்டதோ அது எல்லாமே கவனிக்கப்படுது, அது எல்லாம் கொண்டாடப்படுது. பெரிய ஆள் வந்து வீட்டு வாசல்ல ஒரு கோடி ரூபாய் கொடுத்து நீ இது பண்ணுப்பா, அதை பார்த்தேன், படிச்சு பார்த்தேன், மிரண்டுட்டேன் அப்படின்னாரு. அவரை சந்திக்கிறதுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் போராடி இருக்கிறான். அவர் வந்து இதை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன்னு இவன் வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இவனோட இவன் அவன் அவரை பாத்திர முடியுமான்னு அவ்வளோ நாள் ஏங்குனவனுக்கு பெரிய அதிசயம் நடந்தது. அப்போ ஊருக்கே சோறு போடணும். இவன் என்ன சொன்னான், இந்த ஒரு கோடி ரூபாய் கொண்டாந்து கீழே வாசல்ல வச்சுட்டு போயிட்டாரு. அப்போ அவனுக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம், சாமியார் சொன்னதெல்லாம் தோணலை, அவனுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, எத்தனை நாள் நம்ம பசியோட வந்து உட்கார்ந்துருக்கும் போது தாய் தந்தை சோர்ந்து போனாங்க, இந்த சோறு போடண்டா அப்படின்னு அவனுக்கு தோணிருச்சு. அதனால என்ன பண்ணான்னா, முதல்ல அந்த ஒரு கோடி ரூபா காசை எடுத்துட்டு போயிட்டு அப்பா அம்மா வீட்டில் இல்லை, வெளியில போயிட்டு போய் ஒரு பெரிய விஷயம் சமையல்காரனை பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சர்ப்ரைஸா ஊருக்கு யாருக்கும் சொல்லாம ஒரு இடத்துல சமைச்சு ஊரே வந்து இங்க வாங்க, ஒரு விஷயம் இங்க ஒரு விஷயம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டான். அவங்க அப்பா அம்மாவும் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு கூப்பிட்டு வந்தா எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டான். எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நான் ஒன்று செஞ்சேன், ஊருக்கே சோறு போடணும்னு எனக்கு ஒரு தோணிருச்சு, என்னன்னே தெரியல. என்னுடைய முதல் காசுல எங்க அப்பா அம்மாவுக்கும் கிடையாது, இந்த ஊரும் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல என்னை தூக்கி சுமந்துருக்கு, அதனால நான் சோறு போட்டேன்னு சோறு போட்டேன். அப்ப அந்த தாயும் தந்தையும் கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த கதை எதற்குன்னா, இந்த செயல் எதற்குன்னா, உங்க லைஃப்ல நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஈசானிய ஞான தேசிகர்கிட்ட நீங்க முன் ஜென்மத்துல என்னவா பிறந்தீங்கிறதுக்கு தெரியிற ஓப்பன் ஆகிற இடம் அந்த இடம். ஆனா நாளைக்கு காலையில போய் நின்றுட்டு ஓப்பன் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அது நடக்காது, அது இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் ஓப்பன் ஆகும், ஆனா அதை காத்திருக்கணும். இங்க நிறைய காணொளிகளை, நிறைய நிஜங்களை நான் சொல்றதுக்கு ஏன் பயப்படுறேன்னா, அது அப்படியே நடக்கணும், அது அப்படியே நடக்கணும், நான் உடனே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது இது வந்து ஒரு முரட்டுத்தனமான செயல். இது ஒரு இந்த அணுகுமுறை சரி இல்லைங்கிறது நிஜமா புரிஞ்சுக்கங்க.
ஒரு ஒரு காணொலியை கேட்கும்போது, ஒருத்தருடைய செயலாக்கத்தை கேட்கும்போது உள் சார்ந்து போங்க. எதற்காக சொல்லப்பட்டிருக்கு, என்ன விஷயம், அதுக்குள்ள பல்வேறுபட்ட லேயரா இருக்கும். ஓ, இது எதற்கு, இது இதை வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா எதற்காக சொல்லப்பட்டிருப்பாங்க, எங்கெருந்து எங்க சொல்லப்பட்டிருப்பாங்கெல்லாம் கவனிக்கணும். அப்ப நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பல நாள் பல சூழல்ல இருந்து என்னுடைய லைஃப்ல இருக்கிற ஒரு முக்கியமான பொக்கிஷத்தை கொசுக்கடி, இரைச்சல், சத்தம், பாட்டு, ஒரு இடம் அப்படியே அழகா, ஒருத்தன் கூட நம்மளை மதிக்க மாட்டான், ஒரு நாய் கூட சீண்ட சீன்றதுக்கு இல்லை. ஆனா அந்த ஒரு இடம் அழகா நம்மளுடைய வாழ்க்கையை அப்படியே அழகா காட்டிட்டு போயிடுச்சு. அந்த அந்த பழைய பழைய லைஃபா மாத்தி விட்டு போயிடுச்சு நம்மளை. நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த தருணம் வர்றதை வார்த்தையால சொல்ல முடியாது. அதுதான் அந்த ஈசானி ஞான தேசிகர் இடத்துக்குள்ள இருக்கிற செயல். மீண்டும் சொல்றேன், எனக்காவது ஒரு நாள் உங்க லைஃப் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அத அந்த இடத்தோட பல ஆண்டுகள் கூட ஆகலாம். அதுதான் அந்த கதை. காத்திருக்கணும். காத்திருந்தா நிச்சயமா நடக்கும். ஒண்ணு. அடுத்தது, இந்த மலையை சுத்துறது, கிரிவலம் வர்றதுன்னு இருக்கு. இந்த மலையை சுத்துறதுனால என்னங்க நான் என்ன உணர்ந்திருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு பூமியா உணர்ந்திருக்கிறேன். இந்த உலகத்தை பூமி சுத்துது, பூமியோட சுழற்சியில தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். இந்த இந்த கிரிவலம் அப்படிங்கிறது நான் எதை பார்க்கறேன்னா, ஒரு பூமியா இந்த உலகத்தை சுத்துற மாதிரி இந்த மலையை சுத்துறது நானே பூமியாக இருந்து இந்த உலக நான் சுத்தி சுத்துறதா தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அப்படி அந்த அந்த தருணத்தை தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அப்ப எவ்வளவு பெரிய கோல்டன், எவ்வளவு பெரிய ஒரு லைஃப்ல முக்கியமான இடம் இந்த மலைன்னு பார்த்துக்கோங்க. ஒரு காலமா இருந்து ஒரு சுழற்சியா இருந்து தான் இந்த மலையை சுத்துற ஒவ்வொருத்தரும் நீங்க காலமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம், பூமியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மலையை சுத்துறது பிள்ளைக்காக, பொண்டாட்டிக்காக, குழந்தைக்காக, வேலைக்காக, அதுக்காக, இதுக்காக, எந்த செயல் இந்த செயல், சித்தர் சிவனடியார், அது எல்லாத்தையும் தாண்டி நீயே காலமாக இருக்கிறத ஒரு நாள் உணர்வ. எனக்காவது லைஃப்ல ஒரு நாள் ஒரு லைஃப் ஒரு ஒரு உனக்கு ஒரு விஷயம் ஓப்பன் ஆகும்போது அந்த பியூட்டிஃபுல்லான அந்த தருணத்தை அந்த லைஃப்ல இருக்கிற மறக்கவே முடியாத ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் என்னன்னா, இந்த சுழற்சியை இந்த மலை சுத்துறதுல ஒரு மனிதனால உணர முடியும். அப்படி ஒரு செயல், அதுதான் கிரிவலம். செவ்வாய்க்கிழமை சுத்தினா இது வந்துடும், புதன்கிழமை சுத்தினா அது வந்துடும். இதெல்லாம் அந்த ஏழு மணிக்கு டிவியில் உட்காந்து பேசுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நமக்கு அது செட் ஆகாது. நம்ம உண்மையாக இந்த இடம் இந்த சூழல் என்ன சொல்லுதோ அதுதான். அடுத்தது, திரு நேர் அண்ணாமலையை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஒரு மனிதனுடைய அந்த அடி முடி ரெண்டு மூலாதாரம், தலைப்பகுதி இடுப்பு பகுதி, இது ரெண்டையும் ஒரு மனிதன் லைஃப்ல எங்கேயாவது ஒரு இடத்துல இது ரெண்டும் கனெக்ட் ஆனாதான் ஒரு பெரிய செயலுக்குள்ள ஒருத்தன் உருவாக முடியும். அப்படி உருவாகிற இடம், அந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ற இடம், இந்த அற்புதமான தருணத்தை, இந்த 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 தியானத்தை வேறு லெவலுக்கு எடுத்துட்டு போற இடம் திருநேர் அண்ணாமலை. நம்மெல்லாம் ரொம்ப நாள் ரொம்ப நாள் அந்த இடத்துல உட்காந்தோம்னா மண்ணோட மண்ணா கீழே கூட போனாலும் போயிடுவோம். அந்த ஈர்த்துக்கிட்டு போயிடும் நம்மளை. நம்ம கீழே பூமிக்கு கீழே கூட போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். ரொம்ப நேரம் அந்த இடத்துக்குள்ள உட்காந்து தவம் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், பல நாள் கீழே போயிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் ரொம்ப நேரம் உட்கார முடியாம ஏஞ்சி ஓடி போயிடுறது. அந்த இடம் லைஃப்ல அப்படியாப்பட்ட ஒரு மேஜிக் பண்ற ஒரு இடம், முக்கியமான சென்டர் பிளேஸ் அது. அடுத்தது அடி அண்ணாமலை. இந்த அடி அண்ணாமலை ஒரு பிரம்மனுடைய ரகசியத்தை, படைப்போட தத்துவத்தை, ஒரு பிரம்மனா இருந்து ஒருத்தன் எப்படி வேலை செய்யறத ஒரு செயலாக்கம் பண்ற இடம் இந்த இடம். அப்ப வாழ்க்கையில நீங்க உங்களுடைய எல்லா லைஃப்லையும் கடந்து அந்த தியானத்துல ஒரு பெரிய அனுபவத்தை பெற்று பெரிய வேலை செய்யறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு லைஃப் அமைஞ்சிச்சுன்னா இந்த இடத்தோடையே தொடர்புலையோ இந்த இடத்துக்குள்ள ஒருத்தன் கனெக்ட்ல ஆகுறான்னா அவன் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பெரிய செயலாக்கத்தை, பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை செய்ய முடியும் அப்படிங்கிறதான் இந்த இடம் சொல்லுது. அப்ப இந்த மலை, இந்த சுத்தி இருக்கிற இந்த மூணு ஜங்ஷனு அப்ப எப்படியாப்பட்ட செயல்னு பார்த்துக்கங்க. ஈசானி ஞானதேசிகர், திரு நேர் அண்ணாமலை, அடி அண்ணாமலை, இந்த கிரிவலம், இந்த மலை. இப்போ இந்த மூணு, இந்த மலைக்குள்ள இருக்கிறது இந்த மூணு பாயிண்ட்டும் முக்கியமான பாயிண்ட். அப்போ லைஃப்ல எப்படியாப்பட்ட ஒரு தருணம், எப்படியாப்பட்ட ஒரு செயல், எப்படியாப்பட்ட ஒரு அனுபவத்தை ஏற்படுத்துகிற ஒரு இடம். ஆனா திருவண்ணாமலை அப்படிங்கிறதுக்கு ஒட்டுமொத்தமான ஒரு மனிதன் ஒரு பொக்கிஷமான ஒரு செயலாக்கத்தை ஒரு சா ஒரு இயல்பா கடந்து ஒரு மனிதனால சாதிச்சிட முடியும். சாதிக்கிறதுக்கு ஒரு செயல் இருக்கு. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, இவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியறதுக்கே கண்டுபிடிக்கிறதே முடியாது நம்மளால மனிதனா இருந்து. அதே மாதிரி ஒரு நல்ல குருவா கெட்ட குருவான்னு மனிதனா இருந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ந இந்த இடத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எவனாவது ஒருத்தன் இதுல இரு இது இருக்குப்பா, அந்த இடத்துல அது இருக்குப்பா அப்படின்னு ஒருத்தன் காட்டி கொடுக்குறான்ல, காட்டி கொடுக்கறத மட்டும் விட்டுறக்கூடாது, பிடிச்சிடணும். ஆனா காத்திருக்கணும். சாக போற தருணத்துல கூட அந்த இடம் உங்களை ஏமாத்தாது. நீ அறிஞ்சிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை கூட சில பிறப்புல சில பேருக்கு இருக்கும். ஆனா கடைசி தருணத்தை கூட என்ன சொல்லணும்னா, இந்த இடத்துக்குள்ள இருக்கிறது நிஜம்தான், ஆனா நீ இந்த பிறப்புல அறிய முடியல, நீ அடுத்த பிறப்புல என்னவா பிறப்புன்னு சொல்றேன், நீ அடுத்த பிறப்புல அறியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் உன்னை இறக்கவே வைக்கும்.
ஆனா இந்த தருணத்தை, இந்த மாதிரி செயலாக்கத்தை இந்த மக்கள் வந்து அப்படி ரசிக்கிறது இல்லை. போனோடனே டம்முன்னு அங்கே போனோடனே ஒன்று கிடைக்கணும், ஒன்று வாங்கணும், கழுத்துல தூக்கி மாட்டிக்கணும், ஞானம்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு அலையணும். அது இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் காத்திருந்து கிடைக்கிறதுல தான் ஒரு பெரிய சுகம் இருக்கு, பெரிய சுகம் இருக்கு. லைஃப்ல வந்து ஒரு கண்ணீர் துளி இல்லாம ஒரு சக்சஸ் இருந்தா அது அது எவ்வளவு பெரிய சிறப்பான சக்சஸாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்ணீர் துளிக்கும் வேர்வைக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. இது கொஞ்சம் எமோஷனாக இருக்கும், அது கொஞ்சம் உழைப்புல இருக்கிற ஒரு செயலாக இருக்கும். வேர்வை துளி ரெண்டுமே உப்பு சம்பந்தமான ஒரு செயலாக்கம் தான், ரெண்டுமே நீர் தான். ஆனால் ரெண்டுமே ஒரு உழைப்புல ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்துக்கு ரெண்டோட பங்களிப்பும் தேவைப்படுது. ஒரு வெற்றிக்கோ ஒரு மனிதனுடைய பெரிய பெரிய செயலுக்கோ தேவைப்படுது. எப்பயுமே இந்த இடம் உங்க லைஃப் லாங்கில் ஒரு முக்கியமான ஒரு இடம், முக்கியமான செயல். ஆனால் இந்த இடத்த, இந்த செயலாக்கத்தை, இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறத அந்த அம்மா அப்பா சொன்னேன்ல, நாற்பது வயசு வரைக்கும் அந்த கதை சொன்னேன்ல, அந்த மாதிரி உங்களை உணர விட மாட்டாங்க. உங்களை பௌர்ணமியில பிபி ஊதியே உங்கள் காதை செவிடாக்கிடுவாங்க. இல்லைன்னா ஓம் நமச்சிவாயான்னு பாட்டை கொடுத்து உங்களுக்கு ஒரு உத்தராட்ச மாலையை போட்டு துண்ணூறு அள்ளி போட்டு உங்களை சாமியார் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் நடந்து போகிற பாதையெல்லாம் உங்களை சோத்தை போட்டு எங்கேயாவது மரத்தடியில் தூங்க போட்டுருவாங்க. உங்களுக்கு வேற எவனோ ஒருத்தன் கதை சொல்லிக்கிட்டே இருப்பான் அங்கங்கே உட்காந்து, உங்களுக்கு தெரியுமா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன், இங்கே இருக்கிறேன் அப்படின்னு அவன் ஒரு கதை சொல்லுவான், அவன் ஒரு கதை சொல்லுவான். அப்புறம் செல்லை எடுத்துக்கிட்டு எவனாவது ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு உங்களை வாய்ப்பே இருந்தால் கூட உங்களை வந்து வாழ விடுறதுக்கோ உங்களை உணர விடுறதுக்கோ விட மாட்டாங்க. அதனால தான் லைஃப்பில் எப்பயுமே ஒருத்தவங்க சொல்லுவாங்க, லைவ்ல இருக்கிற ஒரு நல்ல அனுபவம் பெற்றவங்களோட டச்சில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா மெயினாக சூட்சமத்தோடு போய் டச் ஆயிடணும். சூட்சமங்கிறது மறைப்பொருளாக இருக்குது, நம்ம கண்ணுக்கே தெரியாத பொருள். அப்போ மெயின் என்ன இந்த ப்ராசஸ்னா, திருநேர் அண்ணாமலையில் கோயிலை பார்க்குறது, பூசாரியை பார்க்குறது, துண்ணூறு பூசுறது அது வேண்டியதில்லை. அடி அண்ணாமலையிலையும் அதே தான், ஞானதேசிகர்லையும் அதே தான். எதையும் செய்யாமல் அந்த இடத்த பிடிச்சிக்கணும், அந்த மலையை பிடிச்சிக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கலாம்ப்பா, காத்திருப்போம் அப்படின்னு விட்டுட்டு ஒருத்தன் ஒரு மனிதன் போய்கிட்டு இதை ஃபாலோ பண்ணானா, அவன் உண்மையிலே சொல்கிறேன், அவன் லைஃப்பில் என்ன வேணாலும் நடக்கட்டும், ஒரு நிஜத்தோட போகிறது, நிஜத்தோட போராடுறது, நிஜத்தோட நின்று செய்யறது இருக்குல்ல, எப்பா அதை தாண்டி வேற எந்த சுகமும் என் கண்ணுக்கு தெரியலப்பா. நிஜங்கிறதே ஒரு பெரிய சுகம்னு நான் கல்றேன் பாப்பா.
நான் ரொம்ப சுகம்னு நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்து செய்தது எதுன்னா, எனக்கு அறியாமல் போயிடுச்சு. எங்கள் தாயோடைய, என் தாய் எனக்கு பால் கொடுத்த அந்த செயல் இருக்குல்ல, அதை ரொம்ப சுகம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அந்த இது எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு குழந்தையா இருக்கும்போது எப்படி ஞாபகம் இருக்கும்? ஆனால் அதை இன்னும் இந்த காலகட்டத்தில் என்னுடைய குழந்தை அவங்க அம்மாட்ட பால் குடிக்கும்போது அவன் அந்த சுகத்தை அவனால் உணர முடியாது. நான் அந்த சுகத்தை உணர்ந்திருக்கிறேன் என் தாய். அதனால தான் அந்த சுகம்ங்கிறது பெருசு. அதை வந்து உணர்ந்தாதான் அதை பற்றி அந்த வார்த்தையால் சொல்ல முடியும். என் லைஃப்பில் அதை தாண்டி என் லைஃப்பில் ரெண்டாவது சுகம்னா நான் அனுபவம் பெற்றது, மனிதன் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு செயலிருந்து நம்ம இதான் ஒரிஜினலோ அப்படின்னா அப்போ ஒரு சுகம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த மலையையோ இந்த விஷயத்தையோ பார்க்கும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு பிரமிப்பும் அதிசயங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ரொம்ப ஒரு ஒரு இவ்வளோ பெரிய இறைச்சல்ல, இவ்வளோ பெரிய சத்தத்தில், இந்த மாதிரி காலத்தில் இந்த மாதிரி ஒரு சூழலை ஒரு செயலை கண்டறிகிறது, அதோட போய் ஒரு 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 பேரானந்தத்தை அனுபவிக்கிறது இருக்குல்ல, இது எப்படிங்க? லட்சம் பேர் இருந்து ஒரு பொருளை எடுக்க விட மாட்டாங்கிறது இருக்குல்ல, அந்த லட்சம் பேரை கடந்து போய் ஒரு பொருளை தொடுறது இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இந்த திருவண்ணாமலையில் நீங்கள் அனுபவம் பெறணுங்கிறத உங்களை அனுபவம் பெற விடவே மாட்டாங்க. இந்த சூழல், இந்த செயலாக்கம் எல்லாம் உங்களை சுற்றி. ஆனால் அதை தாண்டி நீங்கள் அந்த செயலை செய்யணும். அதுதான் உண்மையான செயல்னு நான் கருதுறேன். நீங்கள் நிஜமானவராக இருந்தால், உண்மையிலே தேடுறவராக இருந்தால், ஒரு நாளில் ஒரு நாள் அந்த நிஜத்தை கண்டிப்பாக கையில் பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நேர்மையாக, ரொம்ப ஆக்ரோஷம் இல்லாமல், இந்த உடனே இது கிடச்சிருமா அது கிடச்சிருமான்லாம் போகாமல், ரொம்ப நிறுத்தி நிதானமாக, ரொம்ப கிளாரிட்டியோட அந்த தேடுதல். லைஃப்பில் ஜெயிச்சிருவோம்ப்பா நான், ஏன்னா எனக்கு எப்படி போகணும்னு தெரில, எனக்கு ஒரு பாதை தெரிஞ்சிருச்சு, நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிப்பேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாரு. அப்படி தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மலையை சுற்றும் போதே ஒரு சாதிச்சவன் மாதிரி சாமானியமாக அப்படி ஹாயாக சுத்த தொடங்குவான். இதுதான் இதில் இருக்கிற ரகசியம். பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இருக்கிற புத்தக வெளியீட்டு விழா விரைவில் அந்த தேதி அறிவிக்கப்படும். உங்களோடு நாமும் கலந்து கொண்டு அந்த நல்ல செயலாக்கத்தை செய்ய வேண்டும்னு கருதுகிறோம். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.